அமெரிக்க அதிபர் Trump போட்ட ஒரே ஒரு உத்தரவால 5 லட்சம் பேரோட நிலைமை என்ன ஆகும் அப்படின்னு தெரியாத ஒரு சூழல் வந்திருக்கு. இது ஏதோ நம்ம போற போக்குல சொல்ல, அமெரிக்காவினுடைய ஃபெடரல் ரெஜிஸ்டர்ல இது குறித்த ஒரு நோட்டீஸ் வந்திருக்கு. அந்த அடிப்படையில அமெரிக்காவை சேர்ந்த த கார்டியன் உள்ளிட்ட ஊடகங்களும் இது தொடர்பான செய்தியை வெளியிட்டிருக்கிறாங்க. அதுல என்ன சொல்லப்பட்டிருக்கு, யாரெல்லாம் பாதிக்கப்படுவாங்க அப்படிங்கிறத இந்த வீடியோல நம்ம விரிவா பார்க்க போறோம். இதுக்கு முன்னாடியே கிரீன் கார்டு தொடர்பா Samayam Plusல வீடியோஸ் நம்ம பப்ளிஷ் பண்ணியிருக்கோம். அதுல கிரீன் கார்டு வைத்திருப்பவர்களுக்கான உரிமைகள் என்ன, அவங்க எந்த மாதிரியான பிரச்சனைகளை இப்போ எதிர்கொள்றாங்க, அதுல இருந்து எப்படி நம்ம சேஃபா இருக்கிறது அப்படிங்கிற விஷயங்களையும் சொல்லியிருக்கேன். அந்த வீடியோவையும் பாருங்க. இப்போ நான் சொன்ன 5 லட்சம் பேர் இருக்காங்கல்ல, Trump போட்ட ஒரே ஒரு உத்தரவால 5 லட்சம் பேருக்கு தலைவலி, பெரிய பாதிப்பு அப்படின்னா யாருக்கு, எதனால அப்படிங்கிறத இப்ப பார்ப்போம். அக்டோபர் 2022 அப்போதைய அமெரிக்க அதிபராக இருந்த ஜோ பைடன் அவருடைய ஆட்சி காலத்துல அவர் போட்ட ஒரு உத்தரவின் அடிப்படையில அமெரிக்காவுக்கு உள்ள வந்து செட்டில் ஆகி இருக்கக்கூடியவர்கள் தான் இந்த 5 லட்சம் பேர். அவங்களுடைய லீகல் ஸ்டேட்டஸ் இருக்குல்ல, இவங்க வந்து permanent resident கிடையாது, அமெரிக்காவில் வசிப்பதற்கான கிரீன் கார்டு வச்சிருக்கிறவங்கலாம் கிடையாது, இவங்க ஒரு டெம்பரரி ரெசிடென்ட் தான். இருந்தாலும் ஜோ பைடன் வந்து அவங்க எல்லாருக்குமே ஒரு 2 இயர்ஸ் இங்க தங்குறதுக்கான சட்டப்பூர்வமான உரிமையை வழங்கியிருந்தார். ஆனா இப்ப Trump கொண்டு வந்திருக்கக்கூடிய இந்த உத்தரவின் மூலமாக அவர்களுடைய லீகல் ஸ்டேட்டஸ் பறிப்போவதற்கான ஒரு சூழல் உருவாகி இருக்கிறது. அவங்க எந்தெந்த நாட்டை சேர்ந்தவர்கள் அப்படிங்கிறத நான் சொல்றேன். பட் அதுக்கு முன்னாடி இந்த தகவல் எங்கிருந்து எடுத்தோம் அப்படிங்கிறத சொல்லியிருந்தேன் இல்லையா? உங்களில் சில பேருக்கு வந்து ஃபெடரல் ரெஜிஸ்டர் அப்படிங்கிறது என்னன்னு தெரிஞ்சிருக்கலாம். இதை பத்தி தெரியாதவங்களுக்கு சொல்லணும் அப்படின்னா, இது அமெரிக்காவினுடைய ஒரு அஃபீஷியலான ஒரு சைட். எதுக்காக அப்படின்னா, அவங்க நாட்டினுடைய உத்தரவுகளை அதிகாரப்பூர்வமாக மக்களுக்கும் சிட்டிசன்ஸ்க்கோ இல்லை ரெசிடென்ட்ஸ்க்கோ தெரியப்படுத்துவதற்கு. உத்தரவுகள்னா ரூல்ஸாக இருக்கலாம், இல்லை புதுசாக கொண்டு வரப்படக்கூடிய எக்ஸிக்யூட்டிவ் ஆர்டர்ஸாக இருக்கலாம், இல்லை ஏதாவது ஒரு நோட்டீஸாக இருக்கலாம். இந்த மாதிரி விஷயங்களை ஃபெடரல் ரெஜிஸ்டரில் போட்டுருவாங்க. அங்கேருந்து எல்லாரும் பார்த்து அதை தெரிஞ்சுக்கலாம். அதுல இருந்து தான் இந்த விஷயத்தை நம்ம எடுத்திருக்கோம். அதில் அவங்க என்ன சொல்றாங்க அப்படின்றத விரிவாக பார்க்கும்போது, அது யாருடைய உத்தரவின் பேர்ல வந்திருக்கு அப்படின்னா, ஹோம்லேண்ட் செக்யூரிட்டின்னு சொல்றாங்க. அமெரிக்காவினுடைய உள்துறை பாதுகாப்பை உறுதி செய்யக்கூடிய அந்த அதிகாரி கையெழுத்திட்டு இந்த உத்தரவை வழங்கியிருப்பதனாலதான் இது அதிகாரப்பூர்வமான ஒரு விஷயமா பார்க்கப்படுது. இந்த 5 லட்சம் பேர் அப்படிங்கிறவங்க எந்தெந்த நாட்டை சேர்ந்தவர்கள், ஜோ பைடன் அனுமதி கொடுத்திருந்தாருன்னு சொன்னல, அதுல எந்தெந்த நாட்டை சேர்ந்தவர்கள் இருக்கிறார்கள்னு பார்க்கும்போது, கியூபா நாட்டை சேர்ந்தவர்கள், ஹைத்தி நாட்டை சேர்ந்தவர்கள், நிக்காராகுவான்ஸ் நாட்டை சேர்ந்தவர்கள், அதே போல வெனிசுலா நாட்டினர். இந்த நாட்டிலிருந்து வந்தவர்கள் தான் இந்த 5 லட்சம் பேர். கரெக்டா நம்பர் சொல்லணும் அப்படின்னா 5,30,000 பேர் பாதிக்கப்படுவதற்கான ஒரு சூழல் உருவாகி இருக்கிறது. இப்ப இவங்களுக்கு Trump போட்ட உத்தரவின் காரணமாக இமீடியட்டா என்ன ஆகும் அப்படின்னா, அவங்களுடைய லீகல் ஸ்டேட்டஸ், சட்டப்பூர்வமாக அமெரிக்காவில் தங்குவதற்கான உரிமை என்பது அவங்களுக்கு ஏப்ரல் 24ஆம் தேதியோடு பறிக்கப்படும் அப்படிங்கிற ஒரு விஷயமும் இப்ப பார்க்கப்படுது. ஜோ பைடன் அமெரிக்க அதிபராக இருக்கும்போது இவங்கெல்லாம் உள்ள வர்றதுக்கான அனுமதியை கொடுத்தாருன்னு சொல்லியிருந்தாலே, அது எந்த அடிப்படையில கொடுத்தாரு அப்படின்னா, ஹியூமானிட்டேரியன் பரோல் ப்ரோக்ராம், அந்த ஒரு மனிதநேய அடிப்படையில் இப்போ ஒரு நாட்டில் வந்து போர் வருது, இல்லை உள்நாட்டில் ஏதோ பிரச்சனை இருக்கு, அரசியல் ஸ்திரத்தன்மை இல்லாத நிலைமை இருக்கு அப்படின்னா அந்த நாட்டை விட்டு நிறைய பேர் வெளியேறுவாங்க. நம்மளே அது மாதிரி நாடுகளெல்லாம் பார்த்துருக்கோம். அப்படிப்பட்ட சூழல்ல அவர்கள் அகதிகளாக அமெரிக்காவுக்கு உள்ள வருவாங்க. அது சட்டவிரோதமா வருவதற்கான வாய்ப்பு இருக்கு. அவங்களுக்கு வந்து பாஸ்போர்ட்டோ அல்லது விசாவோ இல்லாம ஏதாவது ஒரு வழியா கடல் வழியாகலாம் வருவதற்கு வாய்ப்பு இருக்கிறது. அப்படி வரக்கூடியவர்கள் அதிக எண்ணிக்கையில இருந்த ஒரு காலகட்டம் இந்த அக்டோபர் 2022 வரையும் பார்த்தீங்க அப்படின்னா இல்லீகல் இமிகிரண்ட்ஸ் வந்து நிறைய பேர் யூஎஸ் மெக்சிகோ பார்டர் வழியாக சட்டவிரோதமா அமெரிக்காவுக்குள்ள போயிட்டு குடியேறிக்கிட்டு இருந்தாங்க. அப்படிப்பட்டவர்களை எல்லாம் முறைப்படுத்தி அமெரிக்காவுக்குள்ள கொண்டு வரணும் அப்படிங்கிறதுக்காக தான் இந்த ஹியூமானிட்டேரியன் பரோல் ப்ரோக்ராமை ஜோ பைடன் கொண்டு வராரு. அதன் மூலமாகத்தான் இப்ப மேல நான் ஏற்கனவே சொல்லியிருந்தேன் இல்லையா, கியூபா, ஹைத்தி, நிக்காராகுவான்ஸ், வெனிசுலா இந்த நாட்டை சேர்ந்தவர்கள் எல்லாம் அங்க அகதிகளாக வந்தாங்க. அவங்க எல்லாரையும் ஒரு 2 இயர் தற்காலிகமா அவங்க வந்து ஒரு டெம்பரவரி ரெசிடென்ட்டா அமெரிக்கால தங்கலான்னு சொல்லி அதற்கான சட்ட வழிமுறைகளை வகுத்து கொடுத்தவர் ஜோ பைடன். இப்போ ட்ரம்ப் வழங்கியிருக்கக்கூடிய இந்த உத்தரவின் காரணமாக இவர்கள் எல்லாம் என்ன ஆக போகிறார்கள் அப்படிங்கிற ஒரு மிகப்பெரிய கேள்விக்குறி எழுந்திருக்கிறது. ட்ரம்ப் ஒன்றும் இதை புதுசாலாம் சொல்லலை. அவரு அமெரிக்க அதிபர் தேர்தல் பிரச்சாரம் நடந்தது இல்லையா, அந்த கேம்பெயின்லேயே அவர் என்ன சொல்லியிருந்தாருன்னா, இங்க அமெரிக்காவில் இருக்கக்கூடிய லட்சக்கணக்கான இல்லீகல் இமிகிரண்ட்ஸ், சட்டவிரோதமாக குடியேறி இருப்பவர்களை நான் நாட்டை விட்டே வெளியேற்ற போறேன், இதை நான் அமெரிக்க அதிபராக பதவியேற்றவுடன் செய்வேன் அப்படின்னு பிரச்சாரத்திலேயே சொல்லியிருந்தார். அப்பவே இது வந்து பலருக்கும் அதிர்ச்சியை ஏற்படுத்தியிருந்தது. இல்லீகலா வரவங்க அவங்க அதை எப்படி ஃபேஸ் பண்ண போறாங்க அப்படிங்கிறது ஒண்ணு இருந்தாலும், வேறு நாட்டிலிருந்து அங்கே வந்து சட்டப்பூர்வமாக குடியேறி இருப்பவர்கள் கூட கொஞ்சம் பயப்பட தான் செஞ்சாங்க. ஏன்னா இந்த ஆள் என்ன பண்ணுவாருன்னு தெரியலையே, இது எப்படி போகும்னு தெரியலையே அப்படின்ற ஒரு பயம் வந்து எல்லோருக்குமே இருந்தது. இப்போ வந்து அவர் இல்லீகல் இமிகிரண்ட்ஸ் மேல நடவடிக்கை எடுக்க போறதா சொல்லியிருக்காரு. சட்டப்பூர்வமா இந்த மாதிரி வெளிநாட்டிலிருந்து வருபவர்களுக்கான வாய்ப்புகள் இருந்தது இல்லை. இப்போ ஒரு 2 இயர்ஸ் பரோல் கொடுத்துட்டு இருந்தாங்க, இல்லை ஏதோ ஒரு வகையில லீகலா அமெரிக்காவுக்குள்ள வந்து வாழ்வதற்கும் வசிப்பதற்கும் வேலை செய்வதற்குமான வாய்ப்பு இருந்தது. பெரும்பாலான கதவுகளை இப்போ ட்ரம்ப் வந்து மூட தொடங்கி விட்டார் அப்படிங்கிறது தான் இது போன்ற உத்தரவுகள் மூலமாக நாம் புரிந்து கொள்ளக்கூடியதாக இருக்கிறது. அதே நேரத்துல இப்போ இந்த ஆர்டர் போட்டதுக்கு அப்புறமா இந்த 5 லட்சம் பேர் இருக்காங்க இல்லையா, அவங்களுடைய லீகல் ஸ்டேட்டஸ் எல்லாம் பறி போக போகுதுன்னா அவங்க என்ன பண்ணணும் அப்படின்னா 24ஆம் தேதி அவங்களுடைய லீகல் ஸ்டேட்டஸ் அஃபீஷியலா டெர்மினேட் ஆக போகுது. அப்ப அதற்கு முன்பாக அவர்கள் நாட்டை விட்டு வெளியேற வேண்டிய ஒரு சூழல் எழுந்திருக்கிறது. அதே நேரத்துல இமிகிரண்ட்ஸ் தொடர்பான பிரச்சனைகளை அதிகமாக டீல் பண்ணக்கூடிய வழக்கறிஞர்கள் அங்க இருப்பாங்கல்ல, இமிகிரேஷன் தொடர்பாக விவரம் தெரிந்தவர்கள் என்ன சொல்றாங்கன்னா, ஒரு டெம்பரவரி பரோல் அப்படிங்கிறத வச்சு நம்ம வந்து அமெரிக்கால ஒரு permanent resident இல்லை இமிகிரண்டாகவோ பதிவு செய்வதோ அல்லது சட்டப்பூர்வமான வாய்ப்புகளை பெறுவதற்கான ஆப்ஷனே இல்லை அப்படின்னு சொல்றாங்க. இன்னொன்னு கவனிக்க வேண்டிய ஒரு விஷயம் இருக்கு. இந்த மார்ச் மாத தொடக்கத்துல அதிபர் ட்ரம்ப் என்ன சொல்லியிருந்தார் அப்படின்னா, உக்ரைன்ல இருந்து அமெரிக்காவுக்கு வந்திருந்தாங்க இல்லையா, உக்ரைன் ரஷ்யா இடையே நடக்கக்கூடிய அந்த போர்ல பாதிக்கப்பட்ட அந்த மக்கள் இருக்காங்க பாருங்க, உக்ரைன் நாட்டை சேர்ந்தவர்கள், அவங்க எல்லாம் அமெரிக்காவுக்கு வந்து அகதிகளாக தஞ்சம் புகுந்திருக்கிறார்கள். அவங்களுக்கான சட்டப்பூர்வமான வாய்ப்புகளை ஏற்படுத்தி கொடுத்திருந்தாங்க. இப்போ அவங்கள என்ன பண்ண போறீங்க, அவங்களையும் நீங்க நாட்டை விட்டு வெளியேற்ற போறீங்களா, இல்லை திரும்பவும் அவங்க நாட்டுக்கே அனுப்ப போறீங்களா அப்படின்லாம் கேட்டப்ப அவர் என்ன சொல்லியிருந்தாருன்னா, விரைவில் அது குறித்து நான் முடிவெடுப்பேன்னு சொல்லியிருந்தார். அதுவும் இங்கே கவனிக்க தகுந்த ஒரு பாயிண்டா இருக்கு. இந்த லீகல் ஸ்டேட்டஸ் பறிப்பு அப்படிங்கிறது ஒரு சாதாரண விஷயம் கிடையாது. யோசிச்சு பார்த்தா இப்போ அந்த நாட்டில் வேலை செஞ்சுக்கிட்டோ இல்லை ஏதோ ஒரு வகையில பாதுகாப்பா இருக்கிறோம் அப்படிங்கிற நம்பிக்கையோட மக்கள் இருப்பாங்க. அவங்க வேறு நாட்டை சேர்ந்தவர்களா இருந்தாலும் திடீர்னு ஒரு ஷார்ட் நோட்டீஸ்ல அவங்களுக்கு வந்து லீகல் ஸ்டேட்டஸ் பறிப்பு அப்படிங்கிறது அதிர்ச்சி தரக்கூடிய விஷயமா தான் இருக்குன்னு சொல்றாங்க. அங்க இருக்கிற பல குடும்பங்கள் வந்து பயத்துல இருக்காங்க. நாட்டிற்கு எதிராக, நாட்டின் இறையாண்மைக்கு எதிராக இருப்பவர்களை வந்து சட்டப்பூர்வமாக அவர்களை தண்டிப்பதோ அவர்கள் மீது நடவடிக்கை எடுப்பதோ எந்த ஒரு தவறும் இல்லை. ஆனால் வேறு வழி இல்லாமல், வாழ வழி இல்லாமல், உணவில்லாமல், இருக்கிறதுக்கு பாதுகாப்பான இடம் இல்லாம சட்டப்பூர்வமான ஒரு வழியின் மூலமாக இங்கே வந்தவர்களை திடீரென்று இப்படி அனுப்பலாமா அப்படின்னு சொல்லி அமெரிக்காலேயே இதற்கு எதிர்ப்பு குரல்கள் எழுந்திருக்கிறது. அந்த நாட்டை சேர்ந்த பிரபலமான வழக்கறிஞர்களாக இருக்கட்டும், இல்லை ஆக்டிவிஸ்டா இருக்கட்டும், அவங்க எல்லாம் நீதிமன்றத்துக்கு போயிருக்காங்க. இப்போ இந்த விஷயம் வந்து கோர்ட்டுக்கு போய் இந்த உத்தரவை வந்து எதிர்த்து வழக்கு போடப்பட்டிருக்கிறது. நீதிமன்றம் என்ன சொல்ல போகுது அப்படிங்கிறது தான் இப்போ அடுத்தது எல்லாரும் எதிர்பார்க்கக்கூடிய ஒரு செய்தியா இருக்கு. ஏன்னா அங்க இருக்கிற வழக்கறிஞர்களா இருக்கட்டும், நான் முன்னாடியே சொன்ன மாதிரி சமூக ஆர்வலர்களா இருக்கட்டும், அவங்க எல்லாருமே இது ஒரு மனிதநேயமற்ற செயல், ட்ரம்ப் வந்து இந்த மாதிரி பண்ணக்கூடாது, இந்த உத்தரவு என்பது ஒரு ஹியூமானிட்டேரியன் கிரவுண்ட்ஸ்ல பார்க்கும்போது மனித தன்மையற்ற செயலா இருக்கு. அதே போல அமெரிக்காலையும் இது தேவையற்ற பதற்றங்களையும் தேவையற்ற சிக்கலையும் உருவாக்கும், அதனால இதை அனுமதிக்க கூடாதுன்னு சொல்லி தான் வழக்கு போட்டிருக்கிறாங்க. அமெரிக்காவை சேர்ந்த சிட்டிசன்ஸும் வழக்கு போட்டிருக்கிறாங்க. வெளிநாட்டிலிருந்து வந்து குடியேறியவர்களும் கூட வழக்கறிஞர்கள் மூலமாக வழக்கு தொடுத்திருக்கிறாங்க. இது அடுத்த கட்டமா எப்படி போகும் அப்படிங்கிறது தெரியல, நீதிமன்றம் கையில தான் இருக்கு. அதிபர் ட்ரம்ப் இந்த 5 லட்சம் பேர் தொடர்பாக எடுத்த முடிவு, அவங்களோட இல்லீகல் ஸ்டேட்டஸ் பறிக்கப்பட்டிருக்கிறது அப்படிங்கிறது குறித்த செய்தியை விரிவா பார்த்துருப்பீங்க. உங்களுக்கு ஏதாவது சந்தேகங்கள் இருந்தால் கமெண்ட் செக்ஷன்ல பதிவு பண்ணுங்க. இந்த விவகாரத்துல அடுத்தா என்ன அப்டேட்ஸ் வரப்போகுது, இல்லை கிரீன் கார்டு தொடர்பா புதுசா அமெரிக்க அரசாங்கம் ஏதாவது நடவடிக்கைகள் எடுக்கிறாங்களா, அது குறித்த அதிகாரப்பூர்வமான இன்ஃபர்மேஷன் ஏதாவது இருந்துச்சு அப்படின்னா அது குறித்த வீடியோக்களும் நம்மளுடைய சமயம் பிளஸ்ல வரும். சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, வீடியோ அப்டேட்ஸ் வந்துகிட்டே இருக்கும். நீங்க ஏதாவது ஒரு விஷயத்த சொல்லணும்னு நினைச்சீங்க அப்படின்னாலும் மறக்காம கமெண்ட் செக்ஷன்ல பதிவு பண்ணுங்க.